என்ன சார் வாழை இதை தூக்கிறது பெரிய பயோகிராஃபியா?
சார் காப்பி அடிக்கிறது.
என்னமோ சுதந்திர போராட்டத்துக்கு போராடின மாதிரி சொல்றீங்க. வாழை என்னங்க வாழையை தூக்குறது?
அவர் வலியும் வேதனையும் சொல்லியிருக்காரு சார்.
ஏங்க எத்தனை
எப்பேற்பட்ட இயக்குநர்கள்லாம் பார்த்து பாராட்டுறாங்க, நீங்க இப்படி பேசுறீங்களே சார்.
என்ன சார் பாராட்டினாங்க? அது அவர் கதை இல்லைன்னும் போது பாராட்டுறதெல்லாம் அவங்களே யோசிப்பாங்க. அப்போ இது உன் கதை இல்லையா அது? ஐயா தேவையில்லாம பாராட்டுமா? அப்படிப்பட்ட ஆளுங்களை சினிமால இருந்தா ஓய்ப்பேன் ஒழிப்பேன்னு நான் சொல்றேன், அது என்னோட உரிமை சார்.
அது
நான் எப்ப என்ன நீங்க என்னை காயப்படுத்துறீங்களா? நான் புனிதன்னு ஒன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சார். அவர் புனிதங்களெல்லாம் உடைப்பேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க கதையை திருடுறதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவர்.
வாழை படத்தோடைய கதை சம்பந்தமான ஒரு விவாதம் உருவாகியிருக்கு.
Yes sir.
ஒரு எழுத்தாளர் என்ன சொல்றாருன்னா, சோ தர்மன் அப்படிங்கிறவர் இந்த படத்துடைய கதையை தான் நான் சிறுகதையா எழுதியிருந்தேன், அதே மாதிரி கதையை அவர் படமா எடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. mari selvaraj அதுக்கு பதில் சொல்லி கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அவர் வந்து அந்த கதையவே ஷேர் பண்ணி எல்லாரும் இந்த கதையை படிங்க, எழுத்தாளர் சோ தர்மனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு.
அப்பா அடாடாடா என்ன பெருந்தன்மை சார்.
இந்த பெருந்தன்மை யாருக்காவது வருமா?
வந்த ஷேர்ல பாதியை கொடுத்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க சார். புனிதத்தை எனக்கு ஏன் நான் இன்னொன்று உங்கள் இதில் கிளியர் பண்ணுறேன் சார். சமீபத்தில் நான் எல்லாருக்கும் புரியாது, ஒரு டைரக்டராக இருந்துக்கிட்டு இவர் ஏன் mari selvaraj, நான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன். mari selvaraj பேசுகிறாரு, பா ரஞ்சித்தை பேசுகிறாரு, போங்குல பேசுகிறாரா, படம் இல்லாமல் பேசுகிறாரா, இல்லை இதன் மூலமாக பப்ளிசிட்டிலாம் எனக்கு தேவையே கிடையாது, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எனக்கு என்னென்னா சார், புனிதம்னு ஒரு வார்த்தையை சொன்னார். நீங்கள் எதெல்லாம் புனிதம்னு சொல்கிறீங்களோ அதையெல்லாம் நான் உடைப்பண்ணார்ல, அது தப்பு. அதுக்கு தான் அவர் மேலே எனக்கு கோபம். இன்னொன்று, பா ரஞ்சித் மேலே என்ன வருத்தம்னா, நான் எல்லாரும் கும்பிடுவாங்க, நான் சரஸ்வதி ஃபோட்டோவை கீழே போட்டு அது மேலே ஏறி நின்று படிப்பேன் அப்படின்னு இத்தனை பேரும் சரஸ்வதியை கும்பிடுறவங்களாம் உனக்கு உன் காலு கீழேயா அப்படின்றது எனக்கு இந்த ரெண்டு பேர் மேலே எனக்கு கோபம் இதுதான். அதனால இதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அவர் புனிதங்களெல்லாம் உடைப்பேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க கதையை திருடுறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவர். இப்போ
இல்லை, அந்த எழுத்தாளரே கதையை திருடினாருன்னா சொல்லலை.
என் கதைன்றாரு அவரு, அதுக்கு மீனிங் என்ன சார்? என் கதைன்றாரு. தர்மப்படி அவர் தர்மன் தானே அவர் எழுத்தாளர் பேரு. தர்மம் செத்து போச்சு சார் தர்மம் கிட்ட. நான் படிச்சுட்டு எக்ஸ் தளத்தில் நானும் படித்தேன், சிறந்த கதை எல்லாரும் படிங்கன்னு. ஐயோ அப்படியே படிச்சு பார்த்தாங்க, அப்படியே இருக்குங்க, வாங்க சார் உங்களை நான் ஏதாவது ஆனர் பண்ணுமான்னு கேட்கணும். அதுதான் சார் பெருந்தன்மை. எல்லாரும் அந்த வாங்கி மாட்டீங்கன்னா எவ்வளோ எஸ்கேப் ஆகிறாரு பாருங்க, அவ்வளோ புத்திசாலியா சார். புனிதத்தை உடைக்க கூடிய அளவிற்கு மாரி செல்வராஜுக்கு சக்தி கிடையாது. ஓகே, எதிர்காலத்தில் புனிதம்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த வார்த்தைக்காகவே அவர் நிறைய வாழ்க்கையில், நிறைய சினிமாவில், பர்சனல் விட்டுருங்க, சினிமாவில் அவர் நிறைய சிக்கல்களை எதிர்கொள்வார். ஏன்னா மனோநிலையை பொறுத்து தான் வாழ்க்கை. உங்க
இல்லை, நீங்க எதெல்லாம் புனிதம்னு சொல்றீங்களோ அதெல்லாம் அவரும் சொல்லணும்னு நம்ம சொல்ல முடியுமா?
சார், நான் எப்போ என்ன நீங்கள் என்னை காயப்படுத்துறீங்களா? நான் புனிதன்னு ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கேன் சார். நான் இப்போ சரஸ்வதியை கும்பிட்றேன், அதை காலில் போட்டு மிதிக்கிறது உங்கள் உரிமையா?
அது உங்க உரிமை.
இதை நீங்கள் ஒரு இஸ்லாமியர்கிட்ட சொல்லுவீங்களா? ஒரு கிறிஸ்டியானிட்டியில சொல்லுவீங்களா?
அவர் அதை அப்படி சொல்லலையே, நீங்க சொல்ற மாதிரி.
அப்போ நான் அப்படி கேட்குறேன். எப்போ நாங்க இல்லை சார், சரஸ்வதியை நீ சொன்ன ஆளு, நான் அது பலது இருக்க, பல மதங்களுக்கான பல இது இருக்க, அடையாளங்கள் இருக்க.
இல்ல, அது புரிதல், உங்க புரிதல் எப்படி வேணா இருக்கலாம். இல்ல சார், ஒரு சில விஷயங்கள் மூட நம்பிக்கையா இருக்கும். அதை வந்து ஒருத்தர் புனிதம்னு நம்பலாம், அது அவரோட உரிமை. அதை உடைப்பேன்றது இவரோட உரிமை, கருத்து உரிமை இருக்குல்ல நாட்டுல.
நான் இப்படிப்பட்ட ஆளுங்களை சினிமால இருந்தா ஓய்ப்பேன் ஒழிப்பேன்னு நான் சொல்றேன். அது என்னோட உரிமை.
அது மக்கள் தானே சார் தீர்மானிக்கணும்.
நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம் மக்களுக்கு.
மக்கள் அவர் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க சார்.
எவ்வளோ நாங்கெல்லாம் கொண்டாட்டத்தில் நிறைய பார்த்துட்டோம். கொண்டாடினவங்களாம் ராமராஜன்லாம் எவ்வளோ கொண்டாடிச்சு இந்த சினிமா, எத்தனை டேரக்டர்களை இந்த சினிமா கொண்டாடிச்சு, என்னென்ன வார்த்தைகளால் அவங்க வீணாக போனாங்களாம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் ஒட்டுமொத்தம் mari selvaraj ஆகட்டும், பா ரஞ்சித் ஆகட்டும், வெற்றிமாறன் இதில் நான் கொண்டே வரமாட்டேன். வெற்றிமாறன் கிட்ட இன்னொரு நேர்மை தெரியுமா, அதை நான் சொல்லணும் உங்ககிட்ட. அவர் இப்போ வாடி வாசல்ல ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த புக்கை நான் படித்தேன். அது ஒரு 45 பேஜ் 60 பேஜ், ரொம்ப சின்ன புக்கு தான் அது. ஏன்னா நானும் வந்து ஒரு ஜல்லிக்கட்டு பேக்ரவுண்டில் ஒரு கதை பண்ணதுனால என்ன கதையாக இருக்கும்னு நான் வாங்கி பார்த்தேன். ஒரு சின்ன பாயிண்ட் தான் அது. ஆனால் அவர் அதை ரைட்ஸ் கொடுத்து வாங்கியிருக்காரு. வெற்றிமாறனோட நேர்மை பாருங்க. அவர் நிறைய படங்கள் கதைங்க வாங்கி தான் பண்ணுறாரு.
ஆமா, நாவலை தழுவி
நாவல் தழுவி அவங்க கிட்ட ரைட்ஸ் வாங்குறாரு.
வாங்கி எடுக்கிறாரு. ஆமா,
ஸோ இப்போ வாழைன்னு நீங்கள் டைட்டில் வைக்கிறீங்க சார், கூகுளில் போய் தட்டுறீங்க சார், வாழைன்னு போட்டால் வாழை அடின்னு வரும் சார், புக்குன்னு வரும் சார். என்ன அது நம்ம பேர்லேயே வச்சுருக்காங்களே, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்களா? சும்மா கதை அது. வாழை அடியை பார்த்து படிச்சுட்டு அதை தான் அதில் பேப்பர் கட்டிங் சார், கிளைமேக்ஸ் வர்றது பேப்பர் கட்டிங் சார். 99 நடந்த இன்சிடென்ட், அதையும் அதற்கான ஸ்க்ரீன் பிளேயும் இதையும் யூஸ் பண்ணி அவருக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகி பண்ணிட்டார்.
அவரோட பயோகிராஃபின்னு சொல்றாரு, அதை எப்படி சார் காப்பி அடிக்க முடியும்?
என்ன சார் வாழை இதை தூக்கிறது பெரிய பயோகிராஃபியா? என்னமோ சுதந்திர போராட்டத்துக்கு போராடின மாதிரி சொல்றீங்க. வாழை என்னங்க வாழையை தூக்குறது?
அவர் வலியும் வேதனையும் சொல்லியிருக்காரு சார்.
ஏங்க எத்தனை
எப்பேற்பட்ட இயக்குநர்கள்லாம் பார்த்து பாராட்டுறாங்க, நீங்க இப்படி பேசுறீங்களே சார்.
என்ன சார் பாராட்டினாங்க? அது அவர் கதை இல்லைன்னும் போது பாராட்டுறதெல்லாம் அவங்களே யோசிப்பாங்க. அப்போ இது உன் கதை இல்லையா அது? ஐயா தேவையில்லாம பாராட்டுமோ?
இல்ல நீங்க வன்மத்துல பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் உங்களுக்கு அப்படிதான் தோணும். உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் உடைப்பேன்னு சொல்றீங்க, அது வன்மை இல்லையா? புனிதத்தை உடைப்பன்றீங்களா, அது வன்மை இல்லையா சார்? உங்களை ஒரு மாரி செல்வராஜ நான் கேள்வி கேட்டதே உங்களுக்கு வந்து வன்மத்தில் பேசுறேன்றீங்களே. எங்களுடைய புனிதத்தையே உடைப்பேன், நீ எதெல்லாம் புனிதம்னு சொல்றியோ அந்த புனிதத்தை உடைக்கிறதா என் வேலைன்னா, அப்ப இது வரைக்கும் புனிதமா செஞ்சவங்கெல்லாம் அப்ப முட்டாளா? அப்ப எதிர்காலத்துல புனிதமா யாரும் இருக்கக்கூடாதா? கதையை ரைட்ஸ் கொடுத்து வாங்கக்கூடாதா? கதையை திருடணுமா? இதெல்லாம் தான் புனிதமா? சொல்லுங்க சார். நானா இருந்தா நேர்மையா ஒருவேளை அப்படி நடந்துருதுன்னு வச்சுங்க, அந்த அவரை தர்மனை நேரம் பார்த்துருவேன். பார்த்துட்டு சார் ஆல்மோஸ்ட் சார் இப்போ அவர் கேட்டால் என்ன சார் கேட்டுருவார்? என்ன கேட்டுவார்னு நினைக்கிறீங்க? தர்மம் சார் என்ன கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு 5 லட்ச ரூபா கேட்பாரா? அவர் கேட்குற மாதிரி தெரியல. அவர் கொஞ்சம் ரொம்ப மெச்சூர்டாக இருக்கார். அவர் ஒரு 5 லட்ச ரூபா கொடுங்களேன் சார், நான் படிக்காம இருந்தாலும், ஏன்னா உங்க படம் அவ்வளோ பெரிய வெற்றி சார், எல்லாருக்கும் கொடுங்க சார், கடவுள் கொடுப்பான், நீ கொடுக்க ஆரம்பி. அந்த தர்ம சாரை கூப்பிடுங்க. அப்படியே ட்விட்டரில் நானும் படித்தேன், இப்போதுதான் படித்தேன், நல்ல கதையாக இருக்கு. கூகுளில் நீங்கள் வாழைன்னு நீங்கள் டைட்டில் போட்டாலே கீழே அப்படியே ஸ்கோர் இது பண்ணீங்கன்னா வந்துடும் கீழே வாழை வாழையடி அப்படின்னு. என்ன வாழையடின்னு இருக்கான்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. அதனால் நம்ம பர்சனலாக எனக்கு என்னென்னா, அந்த கதை அந்த புக்கில் இருந்து தழுவப்பட்டது, கிளைமேக்ஸில் நடந்த சம்பவம். இதில் இவர் தான் வாழ்க்கை தான் வாழ்க்கைன்னு அதை பயோகிராஃபி ஆக்க மாற்றிருக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அதற்கான காரணமே என்னன்னா, இங்கிருந்து எடுக்கப்பட்டது. அது இங்கிருந்து எடுக்கப்பட்டதை மறைக்கிறதுக்கு இது என் வாழ்க்கையில் நடந்தது, என் வாழ்க்கையில் நடந்ததுன்னு சொல்லி அதை மறைக்க பார்க்குறாரு. உண்மையில் அது தர்மனுடைய கதை. இதுதான் தர்மம்.
ஓகே, இதே அந்த சூப்பர் ஸ்டாரோட கூலி படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உங்களுடைய கதாநாயகன் Nagarjuna, உங்களை இயக்குனராக்குன ஒரு ஹீரோ, அவரும் அதில் நடிக்கிறாரு.
Yes sir, yes sir, yes yes, I am so, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இருக்கு?
என்னென்னா நாகார்ஜுன் சார் சமீபத்தில் அவர் சென்னைக்கெலாம் வரும்போதெல்லாம் அவர்கிட்ட கேட்கப்படுற கேள்வி, ரட்சகன் மாதிரி இன்னொரு படம் எப்போ சார் பண்ணுவீங்க, ரட்சகன் பார்ட் 2 எப்போ? அது ஒரு நிறைய வைரல் ஆயிருக்கு. அந்த ஒரு நிருபர் கேட்குறாரு, உங்களை மாதிரி ஒரு நிருபர் கேட்குறாரு. அதுக்கு நாகார்ஜுன் சார் சொல்கிறாரு, நேரம் வரும்போது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நானும் கொஞ்சம் ரொம்ப தீவிரமாக வேலை செய்யலை. நான் இப்போது டைரக்ஷனுக்கு வந்து என்னோட தீவிரம் கம்மியாயிடுச்சு. எனக்கு வந்து வேறு மைண்டுக்கு போனதுனால தீவிரம் கம்மியாயிடுச்சு. அப்படி ஒரு ஸ்மார்ட்டான ஒரு எல்லாருக்கும் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கும் பிடிச்ச ஹீரோ நாகார்ஜுன் சார். ஏன் இப்போ வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் கூலி படத்துக்கு வந்ததுன்னா, ரட்சகனில் அவ்வளோ லவ் பண்ணியிருக்காங்க நாகார்ஜுன் சாரை. இப்போ ரட்சகன் படம் பார்த்துட்டு ரஜினி சார் சொன்ன வார்த்தை என்னங்களா, இது நான் பண்ண வேண்டிய படம்னாரு. நான் அவங்க ஸ்பெஷல் ஷோ போட்டோம், படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு. அவர் ஒன்றே ஒன்று தான் ரிக்வெஸ்ட் பண்ணார், அந்த கையில் மிதக்கும் கனவாணி பாட்டு இருக்குல்ல, அது பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்கிற இடத்துல லேக் ஆகுது, அதை எடுத்துருங்க அப்படின்னாரு. பட் எனக்கு சாங்கு ரஹ்மான் பாட்டு இல்லை, அப்போல்லாம் ரஹ்மான் பாட்டுக்கு வந்து கோல்டு ஆச்சு, இப்போவும் தான். அதனால் எனக்கு ரஜினி சார் சொன்னதை என்னால் பண்ண முடியல. ஏன்னா ரஜினி பாட்டு வாங்குறதே பெரும்பாடு இல்லை ரஹ்மான் சார்ட்ட. அப்போ ரஜினி சார் சொன்னார், இது நான் பண்ண வேண்டிய படம்னு. ஆனால் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ரஜினி சாரும் நாகார்ஜுன் சாரும் சேர்ந்து பண்ணுறாங்கன்றது இருக்கு இல்லையா, I am so happy. இந்த மாதிரி நானே டைரக்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு இது பண்ணுறேன். நிச்சயமாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நாகார்ஜுன் சாரையும் ரஜினி சாரையும் ஃப்ரேமில் நினச்சி பார்க்கும்போதே ஒரு டஃப்பாக இருக்கும். அந்த ஃப்ரேமே எப்படி இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்னா, ஷோலேயில் இருந்தாங்க தெரியுமா, அமிதாப்பும் தர்மேந்திராவும் அப்படி நிற்பாங்க ரெண்டு பேரும், ஜம்முன்னு இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு பேருமே தீனி நல்லா போடுவாங்க கூலியில் அப்படின்னு. லோகேஷ் கன்ஃபார்மாக இதில் சிக்ஸர். ஏன்னா இன்னும் நிறைய பேரை சேர்க்குறாங்க. கன்னடத்துலேருந்து ஒரு ஹீரோ வராரு, அவரும் நல்ல பெரிய உபேந்திரா, அவரும் ஒரு மாதிரியான நல்ல ஹீரோ.
ஆமாம், கேரளால இருந்தும் ஒருத்தரை கொண்டு வந்தார்.
கேரளாலேருந்து ஒருத்தர். எனக்கு அது பெருசாக இது மஞ்சும்மல் பாய் இல்லை, அது பெருசாக நான் சொல்கிறது இவங்களாம் ஸ்டார்டம் இல்லை, நாகார்ஜுன் சார், உபேந்திரா, அதெல்லாம் அப்படி நிற்கும் ஃப்ரேமில்.
ஆமாம், சத்யராஜ் இந்த படத்தில் இருக்காருன்னு சொல்கிறாங்க.
சத்யராஜ் சார் இருந்தாருன்னா கம்பீரமாக இருக்குமே, எல்லாம் அப்படி எல்லாம் சிங்கங்களாக இருக்குமே இல்லையா? அப்போ ஆடியன்ஸுக்கு நல்ல ட்ரீட்டான படமாக தான் இருக்கும். நிச்சயமாக லோகேஷ் இதுலேயும் அடிச்சிருவாருன்றது எனக்கு அதை பார்க்கும்போது தெரியும். நாகார்ஜுன் சாரை திருப்பி கொண்டு வந்ததுக்காக லோகேஷுக்கு உங்கள் சேனல் மூலமாக என்னுடைய வாழ்த்துக்கள்.
கேரளாவில் வந்து அந்த நடிகர் சங்கத்துக்குள்ளே வந்து அந்த புகார்கள், ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் இதெல்லாம் ரொம்ப பரபரப்பாக பேசுகிறாங்க. நம்ம விஷால் அதை பற்றி பேசியிருக்காரு. விஷால் என்ன சொல்றாருன்னா, யாராக இருந்தாலும் செருப்பை கழட்டி அடிங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே என்கிட்ட நிறைய செருப்பு இருக்குன்னு சீரடி நைட் ஒரு ட்வீட் போடுறாங்க.
என்னென்னா, அவர் செயலாளராக இருக்கார், இதில் நடிகர் சங்கத்தில் பொதுச் செயலாளராக இருக்கார், முக்கியமான ஆக்டிவான பர்சன் இல்லையா?
பொதுச் செயலாளர்.
அவருக்கு எத்தனையோ கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். அவரே அதில் சொல்லியிருந்தார் இல்லைங்களா, நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு. ஸ்ரீரெட்டிங்கிற அந்த பர்சன் வந்து எல்லாரை பற்றியும் சொல்லியிருக்காங்க. Not only Vishal இல்லையா, நிறைய பேரை சொல்லியிருக்காங்க. அது நம்ம அந்த பேரெல்லாம் நம்ம திருப்பி சொல்ல வேண்டாம். அது என்னென்னா சார், ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு ஒன்று கிடைக்கலன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு அந்த அம்மா பார்த்தா நல்லா இருக்காங்க, ஸ்ரீரெட்டி பார்த்தா நல்லா லட்சணமாக இருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க பெரிய ஹீரோயினாக வரல. நியாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேட்டகரிக்கு வர வேண்டிய ஹீரோயின், நல்ல ஹைட் வெயிட் நல்லா இருக்காங்க. இந்த வராதப்ப என்ன ஆகும்னா, நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஒன்று வரும். அந்த டிஸ்டர்பன்ஸ் நம்மள அறியாமல் சில வார்த்தைகளை வந்து அவுத்து விடும். அது கிட்டத்தட்ட இப்போ என்ன கீழே போடுவாங்க கமெண்ட், ஏ நீ கூட அப்படிதான் அப்படின்னு என்னையே போடுவானுங்க கமெண்ட்ஸில், நீ கூட அப்படிதாப்பான்னு போடுவானுங்க. நம்ம கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு போனதுனால நான் தப்பிச்சிட்டேன், இல்லைன்னா நானும் அப்படிதான் இருந்திருப்பேன். நம்ம ஆன்மீகத்துக்கு போனதுனால நம்ம எல்லாத்தையுமே தூரம் இருந்து பார்க்குறோம். இப்போ இந்த கேமரா என்ன பார்க்குற மாதிரி நான் பேசுறது எல்லாத்தையும் நான் வந்து தேர்ட் ஐயாக நான் வந்து வாட்ச் பண்ணுவேன். அதை தான் தியானத்தில் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி மனோநிலைமை வந்து அதில் தான் அந்த அம்மா அப்படி பேசுகிறாங்களே தவிர எனக்கு, ஏன்னா விஷால் மாதிரி ஒரு கரண்ட்டில் இருக்கிற ஒரு ஹீரோ அவர் போய் யாரையும் கைப்பிடிச்சி இழுக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த அம்மா வந்து தப்பான வார்த்தை. நிச்சயமாக கையை பிடிச்சி இழுக்கிற ஆள் கிடையாது, இவர் கிடையாது. வேறு எதுவும் வடிவேல் காமெடி கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்னு ஒரு காமெடி வரும் இல்லையா, அந்த ரேஞ்சுக்கான பர்சன் வந்து விஷால் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் விஷால் மேலே எவ்வளோ பொண்ணுங்க கிரேஸாக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும், எவ்வளோ பொண்ணுங்க அவர் மேலே கிரேஸாக இருந்தாங்கன்றதும் தெரியும். அதனால் அந்த அம்மா எதையோ அப்பப்போ நம்ம லைம் லைட்டில் வந்துக்கிட்டு இருக்கணுன்றதுக்காக சிலதை போடுவாங்க. நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர விஷால் யாரையும் போய் டிஸ்டர்ப் பண்ணுற ஆள் கிடையாது இந்த விஷயத்தில். எது மிச்சப்படி அரசியல் ஏதோ ஒன்று சொல்லுவார், அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வேற. பெண்கள் விஷயத்தில் விஷால் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணியோ யாருக்கையும் வந்து வன்முறையாக நடந்துக்கிட்டதோ வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை. அது அவரை தேடி போய் அவரை டிஸ்டர்ப் பண்ண பெண்கள் தான் அதிகம்.